ஹை வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Dr.லஷ்மண். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, மாத்திரை சாப்பிடாமே BP எப்படி வந்து குறைக்கலாம், கண்ட்ரோல் பண்ணலாம், அதை பற்றி தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பிபிங்கிறது காமனாக ஒரு ப்ராப்ளங்க. இன்றைக்கி வேர்ல்டோட பார்த்தீங்கன்னா BP எல்லாத்துக்கும் இருக்குது. ஆண்கள் பெண்கள் அனைவருக்குமே இது வந்து உள்ளது இல்லையா? இன்றைக்கி நம்ம காலங்காலமாக மாத்திரை சாப்பிட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ பிபியை பொறுத்தளவில் வந்து அதை முழுசாக வந்து போக முடியாது, கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு மாத்திரைகள் சாப்பிட்டு கொண்டே வர வேண்டும். இப்போ ஆரம்பத்தில் உங்களுக்கு BP கொஞ்சம் கூடும்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தாங்க இதை பற்றி இந்த வீடியோ. எப்படின்னா, ஆரம்பத்தில் உங்களுக்கு BP கூடும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, ஹாஸ்பிட்டலில் கொண்டு காட்டுவீங்க. ஃபர்ஸ்ட் கண்டுக்க மாட்டீங்க, அது வேற விஷயம். அப்புறம் வந்து ஏதாவது வேற வியாதிகளுக்கு போகும்போது BP வந்து செக் பண்ணுவாங்க இல்லையா? சுகர் BP common செக்கப்பில் பண்ணுவாங்க. அந்த டைமில் தான் BP வந்து பார்ப்பாங்க. அப்போ கண்டுபிடிச்சி மாத்திரையை உடனே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நீங்களும் சரின்ட்டு ஓகேன்னு சொல்லிடுவீங்க. ஒன்றில் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் காட்ட மாட்டீங்க, இல்லைன்னா ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு டாக்டர் சொன்னதை அப்படியே வந்து கேட்டுருவீங்க. இந்த ரெண்டுமே ஃபாலோ பண்ணக்கூடாதுங்க. நான் இப்போ சொல்கிறது என்னன்னா, ஒரு டாக்டரை நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் கண்டிப்பாக ஒரு மருத்துவ செக்கப் பண்ணிக்கணும். BP எவ்வளோ தூரம் கூடுது கூடுதுன்னு பார்த்துக்கணும். ஓகேவா? கொஞ்சம் கூடும்போதே நான் சொல்லக்கூடிய இந்த வந்து உணவுகளை ஃபாலோ பண்ணி கரெக்டாக வந்தீங்கன்னா மாத்திரை சாப்பிட வேண்டிய அவசியமே இல்லைங்க. ஏன்னா இப்போ நீங்கள் பிபிக்கு மாத்திரை வந்து போட்டுகிட்டே வரீங்க, ஆண்டாண்டு காலமாக போட்டுட்டீங்கன்னா பாடி அதை வந்து அடாப்டேஷன் வந்து பண்ணிருங்க. அதுக்கப்புறம் என்னதான் வேற ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் சரிப்பட்டு வராது. ஸோ நான் இதுக்கு சொல்கிறது என்னன்னா, ஆரம்பத்தில் வந்து BP கூடும்போது என்ன பண்ணணும் அதை பற்றி தாங்க பேச போகிறேன். இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஆரம்பத்தில் வந்து பிபிக்கு வேண்டி ஒரு டாக்டர்கிட்ட போகிறீங்க, அவர் வந்து செக் பண்ணுறாரு, கொஞ்சம் கூடியிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மாத்திரை போடும்போது நீங்கள் அதை ஃபாலோ பண்ண தேவையில்லைங்க. அந்த டைமில் நான் சொல்கிற இந்த ஒரு 4 வகையான ஃபுட்டை சாப்பிட்டாலே போதும், ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடலாம். அது என்னென்ன ஃபுட்டு தாங்க இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இடத்துல என்ன ஃபுட்டு இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து மாதுளை. எப்போவுமே நம்ம ஃப்ரூட்ஸுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஏன்னா வந்து மாதுளை வந்து முக்கியமான பங்கு வகிக்குது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ரெனின் ஆஞ்சியோடென்சின் ஒரு மெக்கானிசம்னு நம்ம பாடியில் ஒன்று இருக்குது, அது இயற்கையாகவே இருக்குது. ஓகேவா? அதனுடைய ஃபங்க்ஷன் என்ன, ஒரு எமர்ஜென்சி காலகட்டங்களில் பிபியை கூடும். இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் வந்து ஒரு இது வந்து டாக்டர்கிட்ட ஒரு செக் பண்ணும்போது வேற ஒரு வியாதிக்காக போவீங்க. அப்போ அந்த டைமில் BP வந்து கூடும். அப்போ அதில் வந்து இந்த ஒரு மெக்கானிசம் சொன்னேன் இல்லையா, ரெனின் ஆஞ்சியோடென்சின், அதுதான் பிபியை வந்து கூட்டியிருக்கும். அப்போ அதை வந்து நம்ம ஒரு தப்பாட்டு BP தான் கூட்டியிருக்குன்னு நினச்சி மாத்திரையை வந்து ஃபாலோ பண்ணிடுறோம். அப்போ அதை கண்டினியூவாக ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடுது. ஸோ அது இல்லாமல் அந்த நேரத்தில் இது வந்து ஒரு மாதுளை பழம் சாப்பிட்டாலே போதும், கண்ட்ரோல் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு வாரம் கழிச்சு கூட BP இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு கூட என்ன பண்ணமோ ஃபாலோ பண்ணிக்கலாங்க. இது ஃபர்ஸ்ட்டு. செகண்ட் இடத்துல வந்து வாழைப்பழம். வாழைப்பழம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் வந்து ஒரு பொட்டாசியம் வந்து கூடுதலாக இருக்குது. பொதுவாக ஆப்போசிட்டாக உள்ளது எதுக்கு? சோடியத்துக்கு. பொட்டாசியம் வந்து ஆப்போசிட்டாக உள்ளது. சோடியம் உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். அது வந்து பாடியில் வந்து உப்பு சத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் சோடியம். அது பிபியை கூட்டும். ஏன்னா வந்து உப்பு கூட்டினாலே BP கூடும். ஏன்னா சாப்பாட்டில் உப்பு கூட்டினாலே BP கூடும். அப்போ இதில் வந்து பொட்டாசியம் வந்து அதிகமாக சேர்க்கும்போது சோடியத்தை அது கிட்னியை வந்து இந்த பொட்டாசியம் வந்து ஸ்டிமுலேட் பண்ணி சோடியத்தை வெளியேற்றும். அதனால BP அளவு வந்து குறையும். ஓகேவா? நம்ம மூணாவது பார்க்க போகிற உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜிஞ்சர்னு சொல்லக்கூடிய இஞ்சி. இஞ்சி வந்து ஒரு முக்கியமான ஒரு வந்து மருத்துவ பயன். என்னுடைய ப்ரீவியஸ் வீடியோவில் நான் அதை பற்றி சொல்லியிருக்கிறேன் நிறைய. இப்போ வந்து பிபிக்கும் அது வந்து ஹெல்ப் பண்ணுதுங்க.
பொதுவாக நீங்கள் பிபிக்கு சாப்பிடக்கூடிய மாத்திரையில் பார்த்துருப்பீங்க, கால்சியம் சேனல் வந்து பிளாக்கர்ஸ் அப்படின்னு போட்டிருக்கும். அது உங்களுக்கு எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு வந்து எனக்கு தெரியல, இதில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து கால்சியம் சேனல்னு ஒன்று இருக்குது நம்ம பாடியில், அதுதான் பிபியை வந்து கூட்டும். அது நேச்சராகவே நம்ம பாடி வந்து பிபி எதுக்கு கூட மாதிரி சிஸ்டங்கள் நம்ம பாடியில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெனின் ஆஞ்சியோடென்சின் மெக்கானிசம் சரி, இந்த கால்சியம் சேனல் பிளாக்கர்ஸ் எல்லாமே பிபி ஏன் கூடுதுன்னா ஒரு எமர்ஜென்சி காலகட்டங்களில் இந்த பிளட் சர்க்குலேஷனுக்காக தான். ஆனால் அதுவே நமக்கு வந்து ஒரு அப்நார்மலாகவும் வந்து ஆயிடுது இல்லையா? அதுக்கு தான் இப்போ கால்சியம் சேனல் வந்து ஒரு பிளாக்கர்ஸ்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு நேச்சராகவே இஞ்சியில் வந்து கால்சியம் சேனல் பிளாக்கர்ஸ் உண்டுங்க. அது எதுக்குன்னா பிபி ரொம்ப கூடும்போது அது கண்ட்ரோல் பண்ணும். அது வந்து இயற்கையாகவே, இது மாத்திரை மாதிரி இல்லை, இயற்கையாக. ஓகேவா? இப்போ இந்த கால்சியம் சேனல் பிளாக்கர்ஸ் வந்து இஞ்சியில் கூடுதலாக இருக்குது, அதை வந்து பிளாக் பண்ணுது அந்த கால்சியம் சேனலை. அப்போ பிபி வந்து கூடாது. ஓகேவா? இதனால அது வந்து இஞ்சியும் வந்து ஹெல்ப் பண்ணும். வந்து நான்காவது பார்க்கக்கூடிய ஃபுட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள், அதாவது டர்மெரிக் அப்படின்னு சொல்லக்கூடிய மஞ்சள். இன்னைக்கு வந்து ஒரு மஞ்சள் தூளாட்டு நம்ம வந்து சாப்பாட்டில் வந்து சேர்க்குறோம் இல்லையா? அந்த மஞ்சள் தூள் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, நம்ம காலங்காலமாக ஆண்டாண்டு காலமாக அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இந்த மஞ்சளை சிலவங்க வந்து ஃபேஸு கூட புசுவீங்க பார்த்துருப்பீங்க இல்லையா? அது பழைய காலத்தில். இப்போ வந்து சமையலுக்கு வந்து இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அந்த மஞ்சள் வந்து சேர்க்கும்போது என்ன ஆகும்னா பிபியை வந்து கண்ட்ரோல் பண்ணுங்க. ஏன்னா மஞ்சளுங்கிறது நேச்சுரலாகவே பல இன்க்ரீடியன்ஸ் உள்ள ஒரு பொருள். அது வந்து ஒரு ஆன்டிசெப்டிக்காகவும் பயன்படுத்தணும் இல்லையா? அது நேச்சராகவே பல வந்து நன்மைகள் இருக்குது. அப்போ மஞ்சளை நம்ம பயன்படுத்தும் போதும் பிபி ஆட்டோமேட்டிக்காக இது வந்து குறையுதுங்க. ஸோ இதனால் மஞ்சளை நம்ம வந்து சேர்த்துக்கலாம், அதனால் பிபி வந்து குறையும். ஓகேவா? இது பிபியில் இன்னொரு விஷயம் என்னங்க, அது வந்து ரொம்ப கூடுதல் மாதிரி குறைஞ்சாலும் பிரச்சனை தான். ஏன்னா குறைஞ்சாலும் இது ஒரு மயக்கம் அந்த பிரச்சனையெல்லாம் வந்துடும். அதனால பிபி வந்து கண்ட்ரோல் வைக்கணும், அதுதாங்க முக்கியம். இப்போ நான் சொன்ன எல்லா உணவுகளுமே பார்த்தீங்கன்னா பிபியை வந்து கண்ட்ரோலில் தான் வைக்கும், அது ரொம்ப குறைக்காது. ஓகேவா? அது சில விஷயங்களில் பிபி நீங்கள் குறைஞ்சியும் பார்த்துருக்கீங்க, ஹை பிபி லோ பிபி உண்டு இல்லையா, அந்த மாதிரி உண்டு. இப்போ இந்த ஃபுட்லாம் பிபியை கண்ட்ரோலில் தான் வைக்கும், அதனால பிரச்சனை ஒன்றும் இல்லைங்க, தாராளமாக சாப்பிடலாம். அனைவரும் நான் சொன்ன சாப்பாட்டை சாப்பிட்டு பிபியை குறைத்து ஆரோக்கியமாக வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவர்களும் பார்த்து பயன் அடைய வேண்டும். ஏன்னா இது பிபி பற்றிய வீடியோ, எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.